London தமிழச்சியின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நீ சூப்பரான நாள், அடிப்படியான நாள். ஏன் மக்களே, அதிகாலையில் லண்டனில் வந்து பாருங்க, ஸோ சூரிய ஒளி வந்து கதிர் விட்டு எரியுது. ஓகே, ஸோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ ஸோ இப்போ வந்து சம்மர் நல்லா சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருச்சுது. என்னாலும் என்ன சம்மர் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆனாலும் பொம்பளைகளுக்கு வந்து லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து ஒரு நாளும் அது குறையாது கேட்டிங்களா? சிரிச்சுட்டே சொல்லியே நினைக்காதீங்க. அன்னைக்கு நான் வந்து உறங்கிக்கிட்டு நல்லா உறங்கிட்டேன். ஒரு அன்னைக்கு ராத்திரி நல்லா போய் உறங்கிட்டேன். உறங்கி ஒரு ரெண்டு ரெண்டு மணிக்கூர் இருக்குங்க பாருங்க, ஒரு ரெண்டு மூணு மணிக்கூர் இருக்கும்ல. டீப் ஸ்லீப்பில் ஸ்லீப்புக்கு போவோம்ல, அந்த டைமில் டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு ஹார்ட்டு போட்டு அடிக்கி. நான் என்ன நினச்சேன், எப்பா இப்போ போச்சு, இன்னையோட உயிர் போச்சு, ஹார்ட்டு அப்படியே வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஹார்ட்டு அப்படி இந்த இது பண்ணுறது. பால்பிட்டேஷன் தமிழ் என்னது?
படபடப்பா.
இந்த படபடப்பு.
ஆ
படபடப்புன்னா படபடப்புங்கிறதுல இந்த இந்த ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அது பார்த்தீங்கன்னா அந்த படபடப்பு பயங்கர படபடப்பாயிருச்சுது. அந்த ஆளை நான் எழும்பி உட்காந்துருக்கேன். ஆண்டவரே ஏசப்பா என்ன இதுக்கு எனக்கு என்னவோ என்னவோ ஆயிருமோ என்னவோ ஆயிருமோன்ட்டு அதில் பல்ஸ் பார்க்குறேன். பல்ஸ் பார்த்தா பல்ஸ் வந்து ரெகுலர் ஃபாஸ்ட்டாக போகுது, ஆனால் ரெகுலராக இருக்குது. ஓகே, அப்போ ஓகே ரெகுலராக இருக்குது, இர்ரெகுலராக இல்லை ஓகேன்னு ஒரு ஒன் மினிட் அப்படி கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது தானே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அப்படியே பட்டு படுத்து தூங்கிட்டேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. அன்னைக்கு அட் அட்லீஸ்ட்டு தூ தூக்கம் வந்தது. சில நாள் வந்து அந்த படப்படப்பு வந்தால் தூக்கமும் வராது. ராத்திரி ரெண்டு மணி வரை முழிச்சு கிடந்துட்டு அப்புறம் காலையில் எழும்பி வேலைக்கு ஓடணும். இப்படியெல்லாம் மனுஷனுக்கு வந்து இது வந்து பெண்களுக்கே வரக்கூடியது. நாற்பது வயசுக்கு மேலே ஆயாச்சுனே நமக்கு வந்து என்னது, நான் ஏற்கனவே அதை பற்றி ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கேன். மெனப்பாஸ், பெரி மெனப்பாஸ் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க. மெனப்பாஸுங்கிறது ஆக்சுவலாக நம்முடைய பீரியட்ஸு ஸ்டாப் ஆன பிறகு உள்ள பீரியட் தான் மெனப்பாஸ். இது பீரியட்ஸ் வந்து நம்ம நாற்பது வயசுக்கு அப்புறம் வந்து என்ன ஆகும்னா, நம்மளுடைய உமன், அதாவது பெண் ஹார்மோன் இருக்குது இல்லையா, ஈஸ்ட்ரோஜன், அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து கம்மியாகிட்டே வரும். அது ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கம்மியாகிட்டே வரும். அந்த அந்த உடம்பு வந்து அந்த மெனப்பாஸ், அந்த பீரியட்ஸ் ஸ்டாப் ஆகிறதுக்கு உடம்பு தயாரிச்சிட்டே வரும். ஓகே, ஸோ அந்த பீரியட் தான் peri menopause. Okay, pre menopause இல்லை, பெரி மெனப்பாஸ். ஓகே,
ஸோ அப்போ தான் கோபம், எரிச்சல்,
அந்த டைமில் வரக்கூடிய சிம்டம்ஸ் தான் இந்த கோவம், எரிச்சு அந்த நாற்பது வந்தால் நாய்க்குணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாய்க்குணமெல்லாம் அப்போ வரக்கூடியதான் கேட்டிங்களா? ஸோ
கணவன்மார்கள்லாம் அப்படியே ஒதுங்கி கொஞ்சம் பயந்து போய் இருக்கணும் இந்த டைமில்.
கணவன்மார்களுக்கும் வரும் கோவம்.
பயந்து போய் இருக்கக்கூடாது, சப்போர்ட்டிவாக இருக்கணும்.
ஆமாம்.
ஆ
ஸோ அவர் ஜோக்குக்கு சொன்னாலும் அது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். மெனப்பாஸ் டைமில் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லி அந்த அந்த வீடியோ லிங்கு கொடுப்பீங்களா? ஒரு ஒரு தடவை நான் சொல்லுது அந்த வீடியோ லிங்கு கொடு. ஏன்னா மொத மொதல் பார்க்குறவங்களுக்கு தெரியாது அது எவ்வளோ.
ஓகே, நான் கொடுக்குறேன்.
இப்போ நான் ஃபுல்லாக இப்போ உட்காந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஓகே, ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஈஸ்ட்ரோஜன் தான் நம்ம அவளை வந்து இவ்வளவு ஹெல்த்தியாக இவ்வளவு இதாக வந்து வச்சுட்டு இருக்கிறது கேட்டிங்களா? அது குறைய குறைய, அந்த ஈஸ்ட்ரோஜன்கிற ஹார்மோன் குறைய குறைய தான் இந்த முடி கொட்டும், அதுக்கப்புறம் வேறு என்ன ஆகும், கால்சியம் கம்மியாகும், மெக்னீஷியம் கம்மியாகும், உடம்புல வந்து சக்தியே இல்லாமல் இருக்கா இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த ஈஸ்ட்ரஜனை நம்ம நேச்சுரலாக அந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோனை நம்ம உடம்புல எப்படி நம்ம ஏற்றுறது? இது இப்போ ஹார்மோன் கம்மியாச்சு எனக்கு, இப்போ நான் ஜிபிகிட்ட போகிறேன்னு வைங்களேன், ஹார்மோன் கம்மியாச்சு எனக்கு படபடப்பாகுது, ஏம்மா உனக்கு மெனப்பாஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுவும் இந்த ஒரு ஊரில் வந்து ஐம்பது வயசுக்கு மேலே தான் அந்த டெஸ்ட் பண்ணுவாங்க, ஹார்மோன் டெஸ்ட் பண்ணுவாங்க. பண்ணிக்கிட்டு ஈஸ்ட்ரோஜன் கம்மியாக இருந்துன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஹெச்ஆர்டி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதாவது டாக்டர்ஸ் டேப்லெட்டாக அந்த ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் டேப்லெட்டாக அது வந்து நம்ம சிந்தட்டிக்காக எடுத்துக்கிறது. இந்த நான் இது இதுவும் வேண்டாம், நான் வந்து இதை வந்து நான் வந்து பிளான்ட் பேஸ்ட், அதாவது நேச்சுரலாகவே நம்ம வந்து ஃபைட் பண்ணலாம், நேச்சுரலாகவே நம்முடைய உடம்புல உள்ள அந்த ஈஸ்ட்ரோஜனை கூ கூட்டலான்னா கண்டிப்பாக வந்து கூட்டலான்னா அதை மெயின்டைன் பண்ணிட்டு வரலான்னா அதுக்கு ஒரு சில பொருட்கள் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டது, என்ன வீடியோ அது, இன்னொரு வீடியோ போட்டது, எள்ளுருண்டை. இளைச்சவனுக்கு எ எள்ளு, இளைச்சவன் என்ன குண்டு வைப்பான், எள்ளை சாப்பிட்டா குண்டு மட்டும் வைக்கிறது இல்லை.
ஆ. ஓகே. ஆ. ஆ.
அதனால் நிறைய போஷாக்கு ச இது இருக்குது. இப்போ எனக்கு டைம் ஆகுது, அது இல்லாமல் நான் உங்களுக்கு முதல்ல இதை செஞ்சு இதை காமிச்சிடறேன். ஏன்னா இது இன்றைக்கி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற அந்த பெண்களுக்கான மிக முக்கியமான உணவில் ஒன்று தான் இந்த சியா சீட்ஸ். ஓகே, உணவுன்னு சொல்ல முடியாது, இது வந்து சூப்பர் ஃபுட். ஓகே, இங்கே பாருங்கள், நான் வெறும் டெஸ்கோ ப்ராடக்ட் தான் வந்து வாங்கியிருக்கேன். சியா சீட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. இந்த சியா சீடில் நம்ம ஒரு ட்ரிங்க்கு எவ்ரி அதர் டே, ஒரு நாளை விட்டு ஒரு நாள் ஒரு ட்ரிங்க் நம்ம பண்ணி நம்ம குடித்தோன்னா இந்த சியா சீடில் நிறைய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன். ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்னா என்னது, ஏன் ஒரே கிளாஸாக போயிட்டுருக்குது எனக்கு. ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்னா பிளான்ட்லேருந்து, தாவரத்துலேருந்து வரக்கூடிய, அதாவது இது தாவரம் தானே, தாவரத்தில் இதில் வந்து ஈஸ்ட்ரஜன் நம்மளுடைய பெண் ஹார்மோன் இருக்குது, ஒரு சின்ன அளவில் இருக்கும்.
ஆ.
ஓகே ஓகே இப்போ பாருங்கள், நான் காணிக்கிறேன் எப்படி இருக்குன்னு இந்த சியா சீட்ஸ். நிறைய பேருக்கு இப்போ சியா சீட்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கும். நான் உங்களுக்கு காணி இது கருப் இது ஒரு மாதிரி எள்ளு மாதிரி தான் இருக்கும் இந்த சியா சீடு.
ஆ. கிட்டத்தட்ட எள்ளு போல தான் இருக்கு.
நீங்கள் இதை பார்த்தோன்னா ஊரில் உள்ளவங்களுக்குலாம் அந்த சப்ஜா சீடு ஞாபகம் வரும். இந்த பேசில் சீடு இருக்குதுல்ல, சப்ஜா சீடு, ஆமாம் அதுதான்.
ஆ.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இது வந்து எல்லா இல்லை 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 இது வந்து மின்ட் ஃபேமிலியை சார்ந்தது, அது பேசில் அந்த பிளான்ட் ஃபேமிலியை சார்ந்தது.
எல்லாம் ஒரே ஃபேமிலின்னு நினைக்கிறேன். ஆ. ஆ.
இப்போ வந்து ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. என்ன தண்ணி?
ஆ.
நல்ல லூக் வார்ம், இப்படி தொட்டால் நம்ம வந்து நல்ல லூக் வார்ம் வாட்டர்னு சொல்லுவாங்கல்ல, சூடு பொறுக்கக்கூடிய தண்ணி, ரொம்ப சூடெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதில் வந்து இந்த சியா, ஒரு நாளைக்கு சியா சீட்ஸ் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்லாம் ஒரு நாளைக்குள்ள அளவு, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஓகே, அது என்னங்கிறது நம்ம இது பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ நான் ஒரு ட்ரிங்க் காலையில் காப்பி டீ இதெல்லாம் குடிக்கிறதுக்கு பதிலாக இது குடித்தா உங்களுக்கு ஈஸ்ட்ரஜனும் க கூடும், உங்கள் ஃபேட் பெல்லியும் கம்மியாகும், பெல்லி ஃபேட்டும் கம்மியாகும். இங்கே பாருங்கள், நான் இது டயபெட்டிக்குக்கும் நல்லது.
டயபெட்டிக்கு நல்லது.
இப்படி ஒரு ஓகே, இவ்வளோ முதல்ல நீங்கள் முதல் நாள் நீங்கள் இது சாப்பிட்றீங்கன்னா இங்கே ஃபுல்லாக போட வேண்டாம். ஒரு அரை கப்பு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா அவங்கவுங்க உடம்பு இது ஒத்துக்குதா இது அதுவா. எடுத்ததுமே நான் சூப்பர் ஃபுட்டாக சாப்பிட போகிறேன் எக்கா, அதனால் இது ஃபுல்லாக தூக்கி சூப்பர் உமன் ஆக போகிறேன்னு நினச்சி கேட்டேன், அது நடக்காது கேட்டிங்களா? இனி இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். ஓகே, நான் கொஞ்சம் தான் தண்ணி, ஒரு அரை கப்பு தண்ணியை ஊற்றிட்டு இதை அப்படி கொஞ்ச நேரம் கலக்கணும். ஏன்னா அது அங்கேயும் இங்கேயும் பாட்டு ஒரு மாதிரி மேலே கொஞ்சம் நிற்கும், கீழே கொஞ்சம் போகும், ஒரு அமைப்பு இருக்காது. இது வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா ராத்திரி நைட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு போட்டுக்கிட்டு காலையில் எழும்பி குடிக்கலாம். இல்லை காலையில் எழும்புனதும் இந்த மாதிரி வார்ம் வாட்டரில் போட்டு வச்சுட்டா ஒரு அரை மணிக்கூருக்குள்ளே கொஞ்சம் இது செட் ஆகும்.
ஓ, அழகா இருக்கு.
அழகாக இருக்குல்ல? ஸோ இதை வந்து அப்படியே வச்சுருங்க.
ஓ, அந்த கடையில் விற்கக்கூடிய சில ஜூஸ்ல எல்லாம் இருக்கு இது.
அதான் அது சப்ஜா சீட்ஸ் இதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ம் இந்த இதுலெல்லாம் போடுவாங்கல்ல, அது என்னது ஃபலுடாலெல்லாம் போடுவாங்கல்ல, அது சப்ஜா சீட்ஸ்.
ஆமாம்,
இது இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து இப்படி வச்சிடலாம். ஓகே, இது அங்கே இது பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ நான் இதில் வந்து ஒரு அரை முக்கால் ஸ்பூன் தான் போட்டேன். இன்னும் ஒரு கால் அரை ஸ்பூன் நான் எடுத்துக்கலாம். இன்றைக்கி உள்ள இன்றைக்கி உள்ள டோஸ்க்கு நான் அவ்வளோ எடுத்துக்கலாம். என்ன அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, மாம்பழம்,
இந்தியன் மேங்கோ.
கெசார் மேங்கோ
ஆ, வாசத்தை பாரு.
பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சியா சீடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இது வந்து ஏன் இவ்வளவு தான் எடுக்கணும்? இங்க இருங்க. அப்பா அந்த மாங்காய் மா மாம்பழத்தை பார்த்தோன்னா காலையிலே வாய் வாய் ஊருக்கு. இப்போ இப்போ வேலையில் போய் இருந்துக்கிட்டு கொட்டையெல்லாம் சுப்பிட்டு இருக்க முடியாது கேட்டிங்களா?
ஏன் சூப்பர் எடுத்து சூப்பர் வேண்டியது, அதில் என்ன இருக்குது?
இருந்தாலும் ஒரு ஒர்க் எத்திக்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல.
நல்லா அந்த பச்சை வாசம் அடிக்குது.
ம் சூப்பராக இருக்கும்.
ஜஸ்ட் டேஸ்ட் பார்க்குறேன்.
ம் பயங்கரமாக இருக்குல்ல? ம்
ம், ஆ, ஒன்று வாயில் போடு போடு போடு, டேஸ்ட் பாரு.
இல்லை, இது குடிக்கணும். இது குடிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து
ஆ, ஓ, வெறும் வயிற்றுல குடிக்கணுமா? ஆ.
ஸோ என்ன சொல்ல வந்து அந்த சியா சீட்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன். ஓகே, உங்களுக்கு அவ்வளோ ஈஸ்ட்ரஜன் பவரை கொடுக்கும், பெண்களுக்கான பவரை கொடுக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வயசாகிறது தானே, வயசாக வயசு வந்து ஆயிட்டு போட்டுமே, இதுக்கெல்லாம் வந்து இப்படி ஹார்மோனெல்லாம் கம்மியாச்சுன்னா அதெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும், அதுக்கு மாற்று இதாக கொடுத்து அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதெல்லாம் அதிகப்படுத்தணும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் அதெல்லாம் எதுக்கு தேவையில்லை.
ம்.
நான் போன வீடியோவில் போட்டிருந்தப்போ ஒன்று ரெண்டு பேர் அப்படி அவங்களுக்கு அப்படி நினைப்பு இருக்குது.
ஆ.
ஆ.
வயசாயிருச்சுல, வயசாயிருச்சுன்னு இங்கே தான் ஐயோ எனக்கு அந்த வயசாயிருச்சுன்னு இப்போ வார்த்தையை கேட்டாலே அது இங்கே உள்ளவங்ககிட்டலாம் அப்படி சொல்லியாச்சுன்னா அது அது ஒரு இதாகவே கண்ணு இது பண்ணிக்கணும். நாற்பது ஐம்பது வயசு தான் அவங்களுக்கு வந்து ஆக்சுவல் என்ன
ஸ்டார்டிங் வயசே அப்படி தான், ஐம்பது வயசு தான் இங்கே. ஐம்பது வயசுலாம் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற அப்படி இருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணுற அப்படி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுற அப்படி இருக்கும். ஸோ அது அப்படி வந்து நம்ம நம்ம ஊரில் வந்து அப்படிலாம் ஒரு இது இருக்குது. அது நான் என்ன சொ நம்ம ஊர்லன்னு இல்லை, பொதுவாக ஆளுகளுக்கு ஒரு சிலருக்கு அது அப்படி ஒரு கருத்து இருக்கும். என்ன சொல்கிறேன்னா, ஈஸ்ட்ரஜன் கம்மி ஆக ஆக உடம்புல உபாதைகள் வரும். அதுக்கு தான் வந்து இதை வந்து அந்த நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த ஈஸ்ட்ரஜனை வந்து நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்கிறது. அது கால்சியம் கம்மியாகும். கால்சியம் கம்மியானா என்ன ஆகும்?
ம்.
போன்ஸ் எல்லாம் அப்படியே உடஞ்சி உடஞ்சி போகிறதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்குது. இந்த இந்த டை இந்த டைமில் தான் எல்லாருக்கும் அந்த டென்னிஸ் எல்போங்க டென்னிஸ் எல்போங்கிறது நம்ம இது நம்ம பொசிஷனால் வர்றதா இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆஸ்டியோ ஆர்த்தோபோரோசிஸ் இதெல்லாம் வந்து ஆஸ் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இதெல்லாம் வந்து இந்த கால்சியம் மெக்னீஷியம் இதெல்லாம் வந்து போன்ஸில் இல்லாததுனால கம்மியாகிறதுனால வருது. இந்த ஈஸ்ட்ரஜன் வந்து அவைகளெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இருக்கும். இந்த ஈஸ்ட்ரஜன் கம்மியாகும்போது இந்த மாதிரிப்பட்ட கால்சியம் எல்லாம் கம்மியாகும்போது உடம்பு வந்து உடம்பே ஒரு ரண கலகம் ஆயிரும். அந்த ரணகலம் இல்லாமல் அதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதுகளெல்லாம் வந்து உதவும். கேட்டிங்களா?
அந்த காலத்தில் சைக்கிள்லாம் அப்படியே நாளாக ஆக அந்த தேஞ்சு போய் அப்படியே கடக்க முடக்குன்னு சத்தம் கேட்கும் ஓட்டும் போது.
ம் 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 ஆ ஆ ஆ
அதுக்கு ஆயில் விடுவாங்க தெரியுமா? வீட்டில் ஆயில் டப்பானே இருக்கும் எல்லா வீட்லேயும்.
ஆ ஆ ம்
அந்த ஆயில் விடும்போது ஸ்மூத்தாக போகும். அது போல தான்.
ஸ்மூத்தாக போகும். அது போல தான் அதே என்ன சொல்லிட்டார் பாருங்க, அதே இதுதான்.
ஆ.
அதுவும் இந்த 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 மெனப்போஸ் பீரியடுங்கிறது பொம்பளைங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு இதான ஒரு சிலவங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. இல்லாதவங்க வந்து இருக்கிறவங்கள பார்த்து அப்படி அழ நக்கல் அடிக்குது, இதெல்லாம் என்ன, நீ என்ன இல்லாதவண்ண பெருசாக நீ இது பண்ணிட்டு இருக்க, நாங்கெல்லாம் அந்த காலத்திலே பத்து பிள்ளை ஒரு ஐடியா பார்த்தோம், நாங்கெல்லாம் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம். ஹலோ, எல்லாருடைய உடம்பும் வேற வேற கேட்டிங்களா? நம்ம சியா சீடு என்ன ஆகுதுன்னு தெரியுது இல்லையா? பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உப்பிக்கிட்டே வருது பாருங்க.
ம்.
ம், நல்லா உப்பணும் இது.
ம்.
அடுத்த பழம் இதில் என்ன போட போறேன்னா உங்களுக்கு ம் வாழை, மா பலா வாழை.
ம்.
பலா என்கிட்ட இன்னைக்கு இல்லை, அதனால் வாழையை போடுறேன் கேட்டிங்களா? வாழையில் கொஞ்சம் ஏ ஒரு அரை வாழைப்பழம். ஓகே, ஆப்பிளும் போட்டுக்கலாம்.
ஆப்பிள் போடலாமா?
இனி நான் டயபெட்டிக்ஸுக்கு எனக்கு வந்து இது சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சியா சீட்ஸ் சாப்பிட்லாம். அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அளவு வச்சுருப்பீங்கல்ல, அது அதுக்குள்ளே த இதுவும் அடங்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைனீஸை பார்த்தீங்கன்னா இந்த சியா சீடு எல்லாத்துலேயும் போடுவாங்க லைட்டாக. நான் வந்து இதில் லைட்டாக போடுறேன்.
நம்ம கடுகு போடுற அப்படி.
கடுகு போ இந்த வந்துட்டார் பாரு,
ஆ
லைட்டாக. ஸோ நீங்கள் டெய்லி நீங்கள் இது சியா சீடு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம். ஓகே, லைட்டாக இருக்குது. இனி இதில் வந்து நீங்கள் பாலோ ஏதோ ஊற்றுக்கலாம், தயிர் தயிரோ எது வேணாலும் ஊற்றலாம்.
தயிர் ஊற்றலாம் என்ன?
நான் இப்போ எதுவும் ஒன்றும் ஊற்றலை. இதிலிருந்தே இந்த இந்த சியா சீட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இது இப்போ ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படியே சாப்பிடக்கூடாது.
ஆ
சும்மா இப்போ நமக்கு வந்து சன் சீ சன்ஃப்ளவர் சீட்லாம் இப்போ கிடைக்கிது கடைகளில் சாப்பிட்றதுக்கு, அப்படி தானே? அந்த காலத்துலலாம் அதெல்லாம் சும்மா தூக்கி பறவைகளுக்கு போட்டது. பேர்ட்ஸ் ஃபுட்டெல்லாம் இப்போ வந்து மனித ஃபுட் ஆகி ஆகிப்போச்சுது. ஸோ இப்படியே நீங்கள் சாப்பிடக்கூடாது. இப்படியே சாப்பிட்டீங்கன்னா இது வந்து வயிற்றுக்கு வந்து ஒரு மாதிரி கேஸ் அடிச்சுட்டு ஒரு மாதிரி ஒரு ப்ளோட்டிங் ஆட்டு உங்களுக்கு வயிற்றுக்கு சரி வராது. அதுதான் நிறைய பேர் இந்த சூப்பர் ஃபுட்டெல்லாம் அது சாப்பிட்டேன் என் வயிற்றுக்கு சரியே இல்லை அதனால் அதை விட்டுட்டேன், நமக்கெல்லாம் ஒரு பானை கஞ்சி குடித்தாதான் சரி அப்படின்னு சொல்லி மனசு திரும்ப கஞ்சியை நோக்கி திரும்பும். அது அது சாப்பிட வேண்டிய ஒன்று ஒன்றே சாப்பிட வேண்டிய முறைப்படி சாப்பிட்டா அது அது இது பண்ணாதான் இருக்கும். அதனால் இது எப்போவுமே வந்து ஒரு ஏதாவது ஒரு தண்ணியிலையோ ஜூஸ்லேயோ எதுலையாவது போட்டு அதை கொஞ்சம் என்ன சொல்கிறது அதுக்கு ஊற வைக்கணும்.
ஊற வைக்கணும்.
ஊற வச்ச பிறகு தான் நீங்கள் அதில் சாப்பிடணும். இந்த மாதிரிப்பட்ட ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் உடனே சாப்பிடக்கூடாது. அதை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு காலையில் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை வந்து மத்தியானம் நான் இப்போ நான் வந்து என்னுடைய இதுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் கேட்டிங்களா, எதுக்கு லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
லஞ்சு
ஸோ இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதான் வந்து சியா சீட்ஸு கேட்டிங்களா. ஸோ அதனால் ஐயோ எனக்கு ஹார்ட்டு பட்ட பட்ட நடிக்க, எனக்கு முட்டெல்லாம் வலிக்க, எனக்கு கையெல்லாம் வலிக்க, எனக்கு காலெல்லாம் வலிக்கேன்னு சொல்லி நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி சூப்பர் ஃபுட்டை அப்பப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்முடைய சேனலில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மென அதுக்கு பிளேலிஸ்ட் போட்டிருக்கீங்களா?
அந்த டயபெட்டிக் ஃபுட்டெல்லாம் வரும் எல்லாம் இதெல்லாம்.
menopause playlist எல்லாம் டயபெட்டிக், எல்லாத்தையும் டயபெட்டிக். என்னென்ன இது எல்லாத்தையும் டயபெட்டிக் ஆக்கி விட்டா எப்படின்னா டயபெட்டிக் தனி, டய மெனப்பாஸ் தனி கேட்டிங்களா?
ஆ ஓகே, மாற்றி விட்டுறேன். ம்
அதை மாற்றி விடுங்க. அதுக்கு பிறகு வந்து அதுதான் நான் சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். நிறைய ஆட்களுக்கு எப்படின்னா, நான் இன்னொரு வீடியோவில் சொன்ன மாதிரி தான், குழந்தை பெறுறது வர நம்மளை வந்து தாங்கு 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 தாங்குன்னு தாங்குவாங்க. இந்த உலகமே தாங்கும் கேட்டிங்களா. குழந்தை பெற்று முடிச்சு அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம தான் நாம் கண்டுக்கணும் கேட்டிங்களா. என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஓ இது அதாவது நம்ம எப்போவுமே நம்ம ஹெல்த்தை நம்ம ஒரு ஒரு இதை நான் ஒரு நர்ஸாகவே சொல்கிறேன், நான் ஒரு யூடியூபராக சொல்ல, ஒரு நர்ஸாக சொல்கிறேன், ஒரு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக சொல்கிறேன். எப்போவுமே வந்து நம்ம உடம்பை பற்றி நம்ம பார்த்துக்கணும். இதுக்கான சூப்பர் ஃபுட் எடுக்கணும், அந்த மாதிரிப்பட்ட ஃபுட் எடுக்கணும், இந்த மாதிரிப்பட்ட ஃபுட் எடுக்கணும்னு இருக்கும்போது, அப்படி நம்ம இருக்கும்போது எப்போவுமே நமக்கு லோக்கலாக எது கிடைக்குதோ அதை வச்சு தான் நம்ம வந்து நம்மளுடைய உடம்பை நம்ம இது பண்ணணும். நம்ம நம்ம ஒரு இடத்துல நம்ம இருக்கணும்னா அந்த இடத்துல நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். கேட்டிங்களா? இது இன்னொரு நாட்டில் உள்ள பொருளை வாங்கி வந்து தான் என்னுடைய ஹெல்த்தை நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு எங்கேயும் கிடையாது. கேட்டிங்களா? இதுதான் ஹெல்த் எக்கனாமிக்ஸுங்கிறது. அது அது வந்து ஆளுகளுக்கு புரியவே மாட்டேங்குது. ஊருக்கு போனால் வந்து அந்த காலத்துலலாம் கீரை பொரியல், என்ன இப்பவும் இருக்குது கீரை பொரியல் இல்லைன்னு சொல்ல, கீரை பொரியல், அதுக்கப்புறம் என்னது புடலங்காய் கூட்டு, அவியல், இந்த மாதிரிப்பட்ட இதை பார்த்துட்டு இருந்த நம்ம இப்போ நான் ஊருக்கு வந்தப்போ broccoli broccoli pepper broccoli, broccoli fry, broccoli steamed broccoli அப்படின்னு சொல்லி எல்லா ஹோட்டல்கள்லையும் வீடுகள்லையும் அந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க.
ம். ஆமா.
நம்ம லோக்கலி சோர்ஸ் வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் தீயல், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு இந்த மாதிரிப்பட்ட ப்ராக்கலி இந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்கள்லாம் வருது. என் ப என் பிள்ளைக்கு வந்து நான் ப்ராக்கலி செஞ்சு கொடுத்துட்டேன் மத்தியானம். லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் நிறைய போடுவாங்க பொம்பளைங்க வந்து யூடியூப்பில். அதில் வந்து லஞ்ச் லஞ்ச் பாக்ஸில் பிள்ளைங்களுக்கு ப்ராக்கலி. என்னடா நம்ம லோக்கல் சோர்ஸான வெஜிடபிள்ஸ்லாம் எங்கே போச்சு? தடியங்காய், மாங்காய்.
ம்.
சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ நீங்கள் சியா சீடு, இந்த நம்ம ஊரில் வந்து சியா சீடு கிடைக்கலன்னு எனக்கு தெரியல, கிடைக்குமா என்னன்னு, கிடைக்கலாம், கிடைச்சோம் அது உடனே கீழே வந்து கமெண்ட் போடுறது, ஏன்னா இதெல்லாம் எங்கள் ஊரில் எல்லாம் கிடைக்கணும். அதெல்லாம் நான் சொல்ல வரலங்க, எனக்கு தெரியாமல் நான் எனக்கு எல்லாம் தெரிஞ்ச நான் நான் வந்து எல்லாம் தெரிஞ்ச கடவுள் கிடையாது. கேட்டிங்களா? சியா சீடு கிடைக்கலன்னு நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய இன்னொரு கொஞ்சம் சா சாதாரணமாக கிடைக்கிறது சப்ஜ் சப்ஜா சீட்ஸ். அதுலேயும் வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்ஸ் இருக்குது, அதுலேயும் இந்த மாதிரிப்பட்ட நல்ல குணங்கள்லாம் இருக்குது. கேட்டிங்களா? கால்சியம், மேக்னீஷியமு இந்த மாதிரிப்பட்ட குணங்கள்லாம் நல்லா இருக்குது. அதை எடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டூ ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் அளவில் தான் எடுக்கணும். அதை அது மேட்ச் பண்ணிக்கணும். நம்ம லோக்கலியாக உள்ள பொருட்களை சாப்பிடும்போது, நமக்கு அஃபோர்டபுளாக உள்ள பொருட்களை சாப்பிடும்போது அதை நம்ம கண்டினியூ பண்ண முடியும், ஃபாலோ பண்ண முடியும். அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். சியா சீடுக்கு வந்து இங்கே இது தண்ணியில் போட்டது என்ன ஆயிட்டு இருக்குன்னு தெரியுது. எனக்கு இப்போ வேலைக்கு வேற போகணும். இப்போ இதை வந்து நான் வந்து கெட்டிருக்கேன். கேட்டிங்களா? என்னுடைய டிஃபன் பாக்ஸில். ஸோ இது வந்து இதில் இதில் உள்ளேருந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறும். அதனால் உங்களுக்கு இது இன்னொன்றுக்கும் ரொம்ப நல்லது. எதுக்கு தெரியுமா?
ஆ.
மலச்சிக்கலுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இது பாருங்கள், தண்ணியில் கிடந்து அப்படி ஊறி வரும்போது அந்த மேலே உள்ள அந்த மெம்பரேன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது வந்து வயிற்றுக்குள்ளே போகும்போது உள்ளே உள்ள கழிவுகளெல்லாம் அழிச்சு அடித்து பரண்டு வெளியில் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நல்லா இருக்கா பார்க்கறதுக்கு?
ம். ம்.
ம். அதனால் வந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, நாற்பது வயசுக்கு மேலே ஆனாலே இந்த மாதிரி ஸோ உடனே நீங்கள் ஹெச்ஆர்டி ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கலாம். அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. ஒரு டாக்டர்கிட்ட போய் நல்லா நீங்கள் கலந்து ஆலோசித்து எடுக்கலாம். ஒரு சிலருக்கு இப்போ ஏற்கனவே ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, பிரெஸ்ட் கேன்சரோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரியெல்லாம் இருந்தாச்சுன்னா அந்த ஹெச்ஆர்டி ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில கனெக்ஷன்ஸ் கேன்சரோட இருக்குன்னா, பட் அதெல்லாம் இப்போ இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. பட் இல்லாதவங்க உங்களுக்கு ரொம்ப சிம்டம்ஸ் இருக்குது, இந்த இப்போ மெனப்பாசல் பீரியடில், பெரிமெனப்பாசல் பீரியடில் என்னால் முடியவே முடியலை, ரொம்ப ஃப என்னது மைண்டெல்லாம் அப்படியே பிளாக் ஆன மாதிரி இருக்குது, ரொம்ப எரிச்சல் வருது, ரொம்ப கோவம் வருது, ராத்திரி தூக்கம் வரல, ஏய் அவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். என்ன தான் ஏஜிங் நம்ம ஆனாலும் அவ்வளோதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்னு எது இந்த ஒரு க டெக்னாலஜி அப்டேட்டடான உலகத்தில் அவ்வளோலாம் கஷ்டப்படணும்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது கேட்டிங்களா. ஸோ அதனால் வந்து அது டாக்டர்கிட்ட போய் இது பண்ணி அதுக்கான ஹெச்ஆர்டி ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் அக்கா, இது வந்து முழுசாக ஆகலை, பட் எனக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து பாருங்கள் தேன் டயபெட்டிக்ஸ் இருந்தால் தேனை கட் கட் பண்ணிக்கலாம்.
தேனுக்கு பதிலாக கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிங்க. அது தேன் போலவே தானே இருக்கும் கலரு. ஜோக்கு சொன்னேன். ம்.
தேன்
ஆ எவ்வளோ அழகாக மேலே சுற்றுது.
கொஞ்சமாக நாரங்காய் நீர். நாரங்காய் நீர்னா என்னது?
தமிழில் சொல்லு, எலுமிச்சை சாறு.
எலுமிச்சை சாறு. என்னடா டைம் ஆயிடுச்சா? வந்து டைம் ஆகும். இது இப்படி இருக்காது, இது இன்னமும் வந்து பசை மாதிரி ஆகும் கேட்டிங்களா.
ம்
இது இது இன்னமும் பசை மாதிரி ஆகும். நான் வந்து அதனால் காரில் போகும்போதே உங்களுக்கு குடிச்சிட்டு கொண்டு போ காணிக்கிறேன் கேட்டிங்களா. ம்
ம்
ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சுது. இது ஒரு நாளைக்கு விட்டு ஒரு நாள் இல்லை தொடர்ந்து ஒரு பத்து நாள் நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஈஸ்ட்ரோஜன் வயர் வந்து கொஞ்சம் கம்மியாகும்.
ம் ம் பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே, அது வந்து ம் நல்லா இருக்குது.
குட் மார்னிங் சொல்லுடா, அழகாக இருக்கடா. சரி, ஸ்மைல் பண்ணிட்டு.
அழகு பையன் வந்துட்டான் பாருங்க.
ஆ Good morning சொல்லுடா.
Hey, good morning. Say good morning. Okay.
ஆ Okay, இனி அவ்வளோதான்.
ம் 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 ஸோ இப்படி தான் வந்து இந்த இந்த ஈஸ்ட்ரஜன் ஈஸ்ட்ரஜனுடைய இதை வந்து நம்ம கூட்டுறது.
இப்போ குடிச்சிட்டியா, காமிச்சிட்டியா, முடிச்சிடு வீடியோவை.
அப்பப்போ நான் இந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ்லாம் போடுவேன். நான் ஏற்கனவே எள்ளு எள்ளு உருண்டை போட்டிருந்தேன், இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது மாதிரி நிறைய ஃபுட்டு வந்து நம்ம பிளான்ட் பேஸ்ட்லேயே நிறைய ஈஸ்ட்ரஜன் ஈஸ்ட்ரஜன் கண்டெயின் ஃபுட் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தோம்னா அது ஒரு மாதிரி ஒரு ஃபுட்டு சப்ளிமெண்ட் மாதிரியே ஆயிரும். ஓகே, ஸோ இது வந்து நாற்பது வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்க இல்லைன்னா முப்பத்தஞ்சு வயசுலேருந்தே இதெல்லாம் தொடங்கிரும் கேட்டிங்களா. இன்ஃபேக்ட் உள்ளவங்களாம் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் வய ரொம்ப வயசானவங்களுக்கு தான், அறுபது வயசுக்கு அப்படிலாம் கிடையாது, எல்லாம் பார்க்கலாம். அப்பமிருந்தே நீங்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு சூப்பரான ஒரு ரெசிபியோடு நான் உங்களுக்கு வரேன். இந்த வீடியோ வந்து முடிஞ்சால் பெண்கள் வந்து நீங்கள் எல்லா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய ஆஃபீஸ் கொலீக்ஸு, வீட்டில் பக்கத்து வீட்டில், ஏற்ற வீட்டில் அக்கா தங்கச்சி மைனி சம்மந்தி எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ பார்க்குறவங்களுக்குலாம் கொஞ்சம் ஒரு தெரியும் பண்ண நிறைய பேருக்கு ஆ
கொழுந்தி உங்கள் கொழுந்தியா மாதிரி மேலே கொஞ்சம் கோவம் சண்டை பண்ண சண்டைகள்லாம் இருந்தாலும் கூட பரவாயில்லை, கொஞ்சம்
பரவாயில்ல, கொஞ்சம் சண்டைகள்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, உங்களுக்கு நல்லது கிடைக்கும் கேட்டிங்களா.
ஷேர் பண்ணி விடுங்க.
அந்த ஆசீர்வாதத்தோட இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அன்டில் then பாய். இங்கே பாருங்கள், chia seed drink. ம் சியர்ஸ்.
சியர்ஸ்.
ம்.